Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். கந்த சஷ்டி ஸ்பெஷல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கந்த சஷ்டிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கந்த சஷ்டி வரைக்கும் அந்த பன்னிரெண்டு ராசிக்காரங்களோட வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத tarot reader, spiritual healer Sara அவங்க தான் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்க போகிறாங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி மேடம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முருகர் மெசேஜை நம்ம பார்க்க போகிறோம். அது கந்த சஷ்டியிலேருந்து கந்த சஷ்டி வரைக்கும் இந்த ஒரு வருட காலத்தில் அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரியான அற்புதங்கள் நடக்க போகுது, அவங்க என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். என்ன மாதிரி மெத்தடில் அதை பார்க்க போகிறோம், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ இது வந்து கந்த சஷ்டி எல்லாரும் விரதம் இருக்கிறாங்க. சில பேர் விரதம் இல்லைனாலும் முருகரை மனசில் நினச்சிக்கிட்டு வேண்டுதல் கண்டிப்பாக செய்வாங்க, வைப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் அப்போ முருகருடைய ஃபாலோவர்ஸ், முருகருடைய தன் உயிராக நினைக்கிற எல்லாருக்குமே இந்த சஷ்டிலேருந்து அடுத்த சஷ்டி வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விஷயங்கள், மாற்றங்கள் என்னவா இருக்க போகிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாற்றங்களுக்கோ அந்த நன்மைகளுக்கோ இவங்க எந்த விஷயத்தை தவிர்க்கலாம், எதை வந்து இவங்க கையில் எடுக்கலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ப்ளஸ் எல்லாருக்கும் பிடிச்ச முருகர் மெசேஜும் நம்ம வந்து அடிஷ்னலாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முருகர் மெசேஜ் பார்த்துட்டு ஸோ இவங்களுக்கான ஒரு பரிகாரம், இப்போ இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் எல்லாரும் பரிகாரம் தான் தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான பரிகாரங்கள், அது எல்லாருக்கும் தேவையான சிம்பிளான ஒரு ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள், முருகர் என்ன பரிகாரம் கொடுக்குறாரு அப்படின்றதையும் நம்ம பன்னெண்டு ராசிக்கும் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம்.
சிம்ம ராசிக்காரங்க, அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கந்த சஷ்டியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கந்த சஷ்டி வரைக்கும் இவங்களோட அந்த ஒரு வருட காலம் எப்படி அமைய போகுதுன்னு சொல்லுங்கள்.
சிம்ம ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வருடமானது புது ஒரு ஏதாவது ஒரு லேண்ட் வாங்குறாங்க, ஒரு தொழில் தொடங்க போகிறோம், இல்லை ஒரு புதிய விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ஒரு பொருளாக ஏதாவது வாங்க போகிறோம் அப்படின்னா, இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சேவிங்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த அடுத்த ஒரு வருடம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு இருக்குது. பட் இவங்க சில இடத்துல சாணக்கியத்தனமாக வந்து செயல்படணும். அப்படி செயல்பட்டாங்கன்னா இவங்க எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அதில் அவங்க சக்ஸஸ் பண்ணிடலாம். ரொம்ப வந்து ஒரு இன்னசென்ட் நான், ஸோ நான் உழைப்பை மட்டும்தான் போடுவேன், அதற்கான பலன் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்கன்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் அதில் சாணக்கியத்தனத்தோடு சேர்ந்து அதை ஒரு ஒரு யுக்தியை வந்து மேற்கொண்டாங்க அப்படின்ற போது அதில் அவங்க சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படின்னு இருக்குது. அண்ட் இந்த வருடம் அடுத்து வரக்கூடிய ஒரு வருடத்தில் ரொம்ப வருடமாக ரொம்ப மாதங்களாக இழுபறியாக இருந்த ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயம் ஒரு கம்ப்ளீஷனுக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ முருகருடைய இந்த விரதம் மேற்கொள்றதால அது அவங்களுக்கு கம்ப்ளீஷனுக்கு வந்துடும் நிச்சயமாக. அதற்கான ஒரு பிரார்த்தத்தையும் அந்த ஒரு வேண்டுதல் வழிபாடு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் யூனிவர்ஸும் அதற்கான ஒரு சுச்சுவேஷனை அவங்களுக்கு க்ரியேட் பண்ணி கொடுக்கும். ஸோ ஒரு கம்ப்ளீஷன் நடக்கும்.
ஒரு விதமான புதிய விஷயங்களை அவங்க வாங்குறது, இல்லை அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இது ஒரு ஸ்டார்ட் பண்ணுறது பாசிட்டிவாக, இதெல்லாம் வந்து அவங்க செய்ய போகிறாங்க. மேற்கொண்டு இவங்க சக்ஸஸ் பண்ணணும், நிலை லாங் லாஸ்டிங்காக இருக்கணும் அப்படின்னா சில யுக்திகளை அவங்க மேற்கொள்கிறது நல்லது.
ஹார்ட் ஒர்க் மட்டுமே போடக்கூடாது, ஸ்மார்ட்டாகவும் ஒர்க் பண்ணணும். ஸோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ இவங்களுக்கு வந்து எல்லாமே பாசிட்டிவாக நடக்கணும் அப்படின்னா இவங்க ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்க ஒரு விஷயத்த விடணும் அப்படின்னா எதை விடணும்?
ஸோ இவங்க எதை விடணும் அப்படின்னு பார்க்கும்போது, ஏதாவது ஒரு காரியம் செய்கிறாங்கன்னா அதை அப்போவே ஒரு கம்ப்ளீஷன் கொடுத்துடணும் அப்படின்னு நினைப்பாங்க. உடனே அதை வந்து ஃபுல்ஃபில் ஆயிடணும், ஃபுல்ஃபில் பண்ணிடணும், சாட்டிஸ்ஃபையாக இருந்தால் தான் நான் பண்ணுவேன், எல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு இருப்பாங்க. அது உடனே நடக்குதான்னு அந்த விஷயங்களெல்லாம் அவங்க நிச்சயமாக கை விட்டுறணும். ஏன்னா சில காரியங்கள் கொஞ்சம் டைம் எடுக்கும், அது முடியறதுக்கான டியூரேஷன் அதிகமாகும். ஆனால் இவங்க என்னென்னா அது முடியலன்றதுக்காக அதை கிவ் அப் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க கை கைவிடணும் அப்படின்னு இருக்குது.
ஒரு பண்ண வேலைக்கு உடனே ரிசல்ட் எதிர்பார்க்கக்கூடாது, கொஞ்சம் தாமதமாக வந்தால் கூட அதை அக்செப்ட் பண்ணிக்கணும்னு சொல்கிறீங்க. ஸோ அதே மாதிரி இவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை தொடங்கணும், புதுசாக ஆரம்பிக்கணும் அப்படின்னா எந்த விஷயத்தை ஆரம்பிக்கணும்?
ஸோ இங்கே இவங்க என்ன தொடங்கணும் அப்படின்ற போது மனசை வந்து அவங்களோட மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணணும். இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் எவ்வளோ அவமானம் இருந்தாலும் இல்லை எவ்வளோ பெரிய ஒரு இக்கட்டான சூழல் டிப்ரெஷன் போயிருந்தாலுமே அது எல்லாமே ஒரு எண்டு கார்டு கொடுத்து அதுலேருந்து வெளியேறணும். புதிய விஷயங்களில் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். மனசுக்கு எது ரிலாக்ஸேஷன் கொடுக்குதோ, எது வந்து பாசிட்டிவிட்டியை கொடுக்குதோ அதற்கான விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுறது நல்லது.
மைண்டில் இருக்க ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிவிட்டு இல்லாமல் புதுசாக அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு முருகன் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்னவாக இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
சிம்ம ராசி இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க வந்து உயர்வான எண்ணங்களை வந்து எப்போவுமே வைக்கணும். Which means பாசிட்டிவான தாட் இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரீடிங்லேயே பார்த்தோம், நெகட்டிவான விஷயங்கள், நடந்து முடிஞ்ச விஷயங்கள் எல்லாமே டெலீட் பண்ணணும் நீங்களே சொல்லுங்க. அதே தான் பாசிட்டிவான எண்ணங்கள் மட்டும், நெகட்டிவ் எதுவுமே அவங்க மைண்டில் இருக்கக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க பாசிட்டிவாக இருக்கிறாங்களோ, பாசிட்டிவான மைண்ட் செட் வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்காங்களோ, பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் யோசிக்கிறாங்களோ, அந்த அளவுக்கு அவங்களுடைய வ வளர்ச்சியானது மலை போல இருக்கும். ஸோ அப்படி அவங்க வளர்ச்சி அடைஞ்சிட்டா கூட அப்போ கூட அந்த இடத்துல கூட அவங்க நெகட்டிவாக எதையுமே யோசிக்கக்கூடாது. ஒருத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணணும், ஒருத்தவங்க நீ நீ வந்து கீழே நான் மேலே, அந்த மாதிரியான விஷயங்கள் கூட நெகட்டிவ் தான். அது மாதிரி எப்போவுமே அந்த நெகட்டிவ் தாட் ப்ராசஸ்க்கு போகவே கூடாது. அவங்க எவ்வளோ வளர் உயரத்துக்கு போனாலும் அதே மாதிரி அவங்களோட எண்ணங்களும் உயர்ந்துக்கிட்டே வந்து போகணும். ஏன்னா எப்போவுமே முருகர் இவங்களை சுற்றி வந்துக்கிட்டே இருப்பார். இவங்க என்ன செய்கிறாங்க, எந்த விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க, எதெல்லாம் இன்வால்வ் ஆகுறாங்க, எல்லாமே முருகருடைய கண்காணிப்பில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போது அதற்கேற்ற பனிஷ்மெண்ட்டும் கிடைக்கும், அதற்கேற்ற ரிவார்ட்ஸும் கிடைக்கும். ஸோ இனிமேலாவது அப்போது பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் திங்க் பண்ணணும், அதை மட்டும் விதைக்கணும், அதை அடுத்தவங்களுக்கும் பாசிட்டிவிட்டியை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் இவங்க ஃபோக்கஸ் பண்ணணும். அதுதான் அவங்களுக்கு முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
சிம்மராசிக்காரங்க நெகட்டிவிட்டியை வந்து இக்னோர் பண்ணணும், பாசிட்டிவிட்டியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி செஞ்ச வேலைக்கு பலனை உடனே எதிர்பார்க்கக்கூடாது. ஸோ தாமதமாக இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு மனநிலைமையோடு இருக்கணும்னு சொல்கிறீங்க. ஸோ எல்லாமே கரெக்டாக தான் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி முருகன் இவங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் சொல்கிறாரு, அந்த பரிகாரத்தை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ இவங்களுக்கு வரக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது மலை சார்ந்த முருகர் கோவில்கள் இருக்கும். இங்கே நார்மலாக கீழே இருக்கிற கோவில்களை தாண்டி மலையில் இருக்கும், குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் வீடு, அந்த மாதிரி மலைகளில் இருக்கும். இப்போ வந்து கொடைக்கானல் மலையிலேயே இருக்கும், நம்ம கொல்லிமலையிலே இருக்கும், வேற எந்த வால்பாறை போனால் கூட அங்கே அந்த மலையில இருக்கும். எங்கெல்லாம் மலையில் மருதமலை இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எந்த மலையிலலாம் முருகர் கோவில் இருக்கும். இவங்களுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக்காக அவங்க ஸ்பிரிட்டோட அவங்களோட ஆன்மாவோட கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு கோவில் கூட
இப்போ சென்னை பக்கத்தில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ குன்றத்தூர் கூட குன்றுல குன்று மேலே தான் இருக்கார்.
குன்றத்தூர். ஆமாம், குன்று மேலே தான் இருக்காரு.
அதே மாதிரி தான் இப்போ நம்ம திருப்பரங்குன்றம், அதாவது திருத்தணி போனால் கூட அவர் மலை மேலே தான் இருக்கார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரியான இடங்களுக்கு கூட அவங்க போயிட்டு வரலாம், அப்படி தானே?
இன்னொன்று, அதை விட இன்னும் ஸ்பெசிஃபிக்காக இவங்க வந்து மலை சார்ந்த கோவில்களுக்கு போகணும். ஸோ ஒரு மலையாக இருக்குது பாருங்க, ஒரு நேச்சர் பிளேஸாக இருக்குல்ல, அந்த முருகர் கோவிலுக்கு அவங்க போகணும். ஸோ அதெல்லாம் வந்து அந்த சைடு தான் நம்மளுக்கு இருக்கும். அந்த கோவிலுக்கு போயிட்டு அங்கே இவங்க அடிக்கடி வந்து இவங்க ஆன்மாவோட கனெக்ட் ஆகும் ஒரு கோவில். அந்த கோவில் எடுத்துட்டாங்கன்னா அந்த கோவில் அடிக்கடி இவங்களோட லைஃப்பில் போயிட்டு வரணும். ஸோ அங்கே போகும்போது அந்த நேச்சர் அவங்களோட கனெக்ட் ஆகிறத அவங்களால ஃபீல் பண்ண முடியும். ஸோ அப்போ நிறைய விஷயங்கள், வாழ்க்கையினுடைய நிறைய சூட்சுமங்கள் அவங்களுக்கு வந்து தெரிய வரும். அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி, சாணக்கியத்தனம், அது கூட அவங்க லைஃப்பில் எது அவங்களுக்கு பெஸ்ட்டாக ஒர்க் அவுட் ஆகுன்றது கூட அந்த நேச்சர், அதாவது முருகர் வந்து இயற்கை வடிவில் அவங்களுக்கு அதை சொல்லி கொடுப்பாரு. ஸோ அதுக்காக மலை சார்ந்த அந்த நேச்சரோடு இருக்கக்கூடிய முருகர் கோவில்களுக்கு அவங்க அடிக்கடி போயிட்டு வரணும். அது எந்த இடம்ன்றது அவங்க ஸ்பிரிட் கனெக்ட் ஆகுதோ அந்த கோவிலுக்கு ஆஸ்தானமாக அந்த கோவில் எடுத்துக்கிட்டு அவங்க அடிக்கடி தொடர்ந்து போயிட்டு வரும்போது அவங்களுடைய வாழ்க்கையிலும் அந்த மலை போலவே வளர்ச்சி நோக்கி போகும். அந்த ஒரு விஷயமும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் அவங்களுக்கான ஒரு பரிகாரமாக இருக்குது.
ஒரு நேச்சுரலான ஒரு இடத்துல இருக்கிற முருகனை போய் தரிசனம் பண்ணும்போது அங்கே இருக்கிற அந்த பாசிட்டிவிட்டி வந்து இவங்களுக்குள்ளேயும் ஏற்படும். இவங்களும் ஒரு பாசிட்டிவான ஒரு தாட்டில் ட்ராவல் பண்ண ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கந்த சஷ்டியில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கந்த சஷ்டி வரைக்கும், அதாவது பன்னிரெண்டு ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் எப்படிலாம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை எப்படி அமைய போகுது, அவங்க எதை எதை விஷயங்கள்லாம் வந்து இக்னோர் பண்ணணும், எதை புதுசாக துவங்கணும், முருகர் வந்து அவங்களுக்கு என்ன ஸ்பெஷலான மெசேஜ் அவங்களுக்கு கொடுத்துருக்காரு, ஸோ அதை எப்படி ஃபாலோ பண்ணணும், அதே மாதிரி முருகன் கொடுத்த பரிகாரமாக இருக்கட்டும், அந்த பரிகாரத்தை அவங்க எப்படி முறையாக செய்யணும், அதுவும் சில வாழ்க்கையோ ஒன்றி போன பரிகாரமாகவே அதை எப்படி அவங்க செய்கிறது, அதனால் அவங்க வாழ்க்கை எப்படிலாம் மாறப்போகுது அப்படிங்கிற சொல்லி ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களும் இதை வந்து டீட்டெயிலாக பார்த்துருப்பாங்க. ஸோ இதை வச்சு அவங்க வாழ்க்கையை வந்து பயனடைய போகுது. ஸோ அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அடைகிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்க போகுது அப்படிங்கிறத ஆணித்தரமாக நம்பலாம். இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களும் நம்ம கொடுத்த இந்த வீடியோ முழுசாக பார்ப்பாங்க. ஸோ அவங்களோட இது இதை பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த வாழ்க்கையில் நடந்த அந்த பாசிட்டிவிட்டியாக இருக்கட்டும், அவங்க வாழ்க்கை எப்படி நடக்க போகிற, என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு என்ன எப்படி நகர்த்தி போக போகிறாங்களா இருக்கட்டும், ஸோ இது சார்ந்து அவங்க வந்து தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் கொடுக்குற விதத்தில் கமெண்ட்ஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்பலாம். நன்றி.
உங்கள் எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் இந்த ஒரு பதிவை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு முருகர் கைடன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நானும் நம்புகிறேன். ஸோ நீங்கள் இந்த கைடன்ஸை பார்த்ததுக்கு முருகருக்கு நன்றி சொல்லும் விதமாக ஓம் ஆறுமுக நாயகனை போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோட.